சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன். ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன். அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் PR த்ரோய்கேன் GmbH.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
PR Treuhand GmbH, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகள் வாசிப்பவர் ஹம்சனா மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஷப்ஹவுசன் கேண்டோனில் பல தொலைபேசி மோசடி முயற்சிகள், போலீசார் விடுத்த எச்சரிக்கை. ரயில் நிலையம் அருகே கத்திக்குத்து சம்பவம், இளைஞர் காயம், ஒருவர் கைது. சுவிட்சர்லாந்து A1 அதிவேக நெடுஞ்சாலையில் கனரக வாகன விபத்து, மணிக்கணக்கில் காத்திருந்த ஓட்டுநர்கள். 4 வயது குழந்தை பல்கனியில் இருந்து விழுந்து உயிர் பிழைத்த அதிசயம், ஆராவில் சம்பவம். டெஷினோ சிறைச்சாலையில் கைதிகளுக்கிடையில் தாக்குதல், கூரிய ஆயுதத்தால் ஒருவர் காயம்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
Swiss Energy Partner. சுவிட்சர்லாந்தில் மின்சார செலவுக்கு ஒரே தீர்வு. முற்பணம் செலுத்தாமல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் பொருத்தும் வசதி. சோலார் பொருத்தி முடிந்த பிறகே கட்டணத்தை செலுத்தும் அரிய வாய்ப்பு. இது மட்டுமா, சோலார் இணைப்பு கட்டணத்தை வட்டியின்றி தவணை முறையில் செலுத்தவும் முடியும். சுவிட்சர்லாந்தில் இந்த சலுகைகளை வழங்கும் ஒரே ஒரு நிறுவனம் ஸ்விஸ் எனர்ஜி பார்ட்னர் மட்டுமே. தொடர்புகளுக்கு அழையுங்கள் 079 586 88 67.
தொடர்வது விரிவான செய்திகள். சூரிச் கண்டோன் போலீசார் லாங்னவ் அம் ஆல்பிஸ் பகுதியில் அமைந்துள்ள ஒரு கார் விற்பனையகத்தில் நடந்த கொள்ளை முயற்சியுடன் தொடர்புடைய 4 இளைஞர்களை கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் பற்றி சூரிச் கண்டோனல் போலீசார் தெரிவிக்கையில், கைது செய்யப்பட்டவர்களின் வயது 14 முதல் 19 வயதிற்குள் இருக்கும் என்றும் அவர்கள் பிரான்சில் வசித்து வருவதாகவும் கூறினர். இவர்களில் சிலருக்கு துருக்கி, பிரான்ஸ் மற்றும் செர்பியா குடியுரிமை இருப்பதாகவும் அதிகாரிகள் வெள்ளிக்கிழமை அறிவித்தனர். சம்பவ தினத்தன்று காலை 5 மணிக்கு முன் லாங்னோ அம் அல்பிஸ் பகுதியில் உள்ள ஒரு கார் விற்பனை நிலையத்திலிருந்து அலாரம் போலீசாருக்கு வந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அங்கு கொள்ளை முயற்சி நடந்ததை உறுதிப்படுத்தினர். அதற்கு பிறகு குற்றத்தலத்திற்கு அருகில் 2 இளைஞர்கள் பெரிய செடி தொட்டிகளின் பின்னால் மறைந்திருந்ததை போலீசார் கண்டுபிடித்து கைது செய்தனர். இதே நேரத்தில் சிகில்தால் சாலை பகுதியில் பிரான்ஸ் இலக்க பலகையுடன் ஒரு காரை சோதித்த போது அதில் பயணம் செய்திருந்த 2 இளைஞர்களையும் போலீசார் கைது செய்தனர். போலீசார் தற்போது 4 பேரும் ஒரே குழுவாக செயற்பட்டார்களா மற்றும் இதற்கு முன்னர் இதே போன்ற சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை விசாரித்து வருகின்றனர். சஃப்ஹவுசன் கேண்டோன் போலீசாருக்கு வியாழக்கிழமை காலை பல தொலைபேசி மோசடி முயற்சிகள் குறித்த புகார்கள் வந்துள்ளன. ஒரு உயர் ரக ஜெர்மன் மொழியில் பேசும் பெண் தன்னை போலீஸ் அதிகாரியாக அறிமுகப்படுத்தி ஒரு குடிமகனை அழைத்தார். அவர், உங்கள் ஊரில் திருட்டு நடந்துள்ளது, அதனால் உங்களது சொத்துக்கள் ஆபத்தில் உள்ளன என்று கூறியுள்ளார். ஆனால் எச்சரிக்கையுடன் நடந்து கொண்ட அந்த குடிமகன் சில கேள்விகளை எதிர்கொண்ட போது அழைப்பாளர் உடனே தொலைபேசியை நிறுத்திவிட்டார். போலீசார் இதை தொலைபேசி மோசடி முயற்சி என உறுதிப்படுத்தியுள்ளனர். இதே மாதிரியான பல அழைப்புகள் குறித்த அதே நாளில் காலை சஃப்ஹவுசன் போலீசின் அவசர மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்திற்கு வந்துள்ளன. இச்சம்பவங்கள் கடந்த 21ஆம் தேதி வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வகையான மோசடிகள் தொடர்பில் போலீசார் பொதுமக்களுக்கு சில அறிவுறுத்தல்களையும் வழங்கியுள்ளனர். தெரியாத எண்களிலிருந்து வரும் அழைப்புகளில் உங்களை அச்சுறுத்தும் விஷயங்கள், உதாரணமாக விபத்து, நெருங்கியவர்களின் மரணம் போன்றவற்றை கூறி பணம் கேட்பவர்கள் மீது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும், உங்கள் சொத்து, பணம், வங்கி விவரம் பற்றி எந்த தகவலையும் தொலைபேசியில் பகிர வேண்டாம் என்றும் கூறியுள்ளனர். மேலும் உங்கள் வீட்டிற்கு அருகே கொள்ளையர்கள் பிடிக்கப்பட்டுள்ளனர், அவர்களிடம் உங்கள் பெயர் மற்றும் முகவரி கொண்ட ஆவணங்கள் கிடைத்துள்ளது, இதுபோன்ற வார்த்தைகளை நம்ப வேண்டாம் என்றும், உடனடியாக உங்களின் உறவுகளை நேரடியாக தொடர்பு கொள்ளவும், சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளவும் என்றும் கூறியுள்ளனர். குறிப்பாக மூத்த நபர்களிடம் இந்த மோசடி முறைகளை விளக்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் வலியுறுத்துகின்றனர். மேலும் சஃப்ஹவுசன் போலீசார் எந்த நேரத்திலும் சந்தேகம் ஏற்பட்டால் உடனடியாக தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் கிளாரஸ் கண்டோனில் நடைபெற்ற கண்காட்சியுடன் இணைந்த லூனா பார்க் பகுதியில் ஒரு 10 வயது சிறுவன் மீது 24 வயது இளைஞர் பாலியல் வன்கொடுமை நடத்தியது கடந்த சனிக்கிழமை வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. கிளாரஸ் காவல்துறையின் தகவல்படி லூனா பார்க் பகுதியில் பணிபுரிந்த ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த 24 வயது இளைஞர் சிறுவனை ஏமாற்றி அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு வாகனத்திற்குள் அழைத்துச் சென்றுள்ளார். சிறுவனுக்கு பணம் வருவாய் கிடைக்கும் என்ற பேராசை காட்டி தனக்கு உகந்த சூழலை உருவாக்கி வன்கொடுமை செய்ததாக குற்றச்சாட்டு காணப்படுகிறது. வன்கொடுமை செய்யப்பட்ட சிறுவன் பின்னர் வாகனத்திலிருந்து வெளியேறியதாகவும் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளிக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காவல்துறையின் பேச்சாளர் ரிச்சர்ட் ஸ்மித் இது பற்றி ஊடகங்களுக்கு தெரிவிக்கையில், சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் லூனா பார்க் பகுதியில் உள்ள ஒரு பாரகோனில் பணிபுரிந்த ஊழியர். அவர் ஜெர்மன் நாட்டு குடியுரிமையாளர், ஜெர்மனில் வசித்து வருபவர். தற்போது அவர் கைது செய்யப்பட்டு முன்னெச்சரிக்கை காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என தெரிவித்தார். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட சிறுவனின் தனிப்பட்ட விவரங்கள் அவரது தனிநபர் உரிமைகளை பாதுகாப்பதற்காக காவல்துறையால் வெளியிடப்படவில்லை. மேலும் 24 வயது இளைஞருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் மற்றும் துல்லியமான நிகழ்வுகள் தொடர்பான விசாரணை இன்னும் தொடர்கிறது எனவும் போலீஸ் அறிவித்துள்ளது. புதன்கிழமை மாலை 7 மணிக்கு பிறகு ஊரி கேண்டோனில் உள்ள அல்டோர்ஃப் நகர ரயில் நிலைய பகுதியில் ஒரு வன்முறை மோதல் இடம்பெற்றுள்ளது. இதில் ஒரு இளைஞர் கத்திக்குத்தால் காயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு உடனடியாக சென்ற போலீஸ் ரோந்து குழுவினர் காயமடைந்த இளைஞரை கண்டுபிடித்தனர். அவருக்கு அங்கிருந்து ஊரி அவசர மருத்துவ சேவை குழு முதலுதவி செய்தது. பின்னர் ஊரி கேண்டோன் மருத்துவமனைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டார். இந்த மோதலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் மற்றொரு இளைஞரை போலீசார் விரைவான தேடல் நடவடிக்கையின் போது அல்டோர்ஃப் ரயில் நிலையம் அருகே கண்டுபிடித்து தற்காலிகமாக கைது செய்தனர். மோதலுக்கான காரணங்கள் மற்றும் காயம் ஏற்பட்ட சூழ்நிலைகள் குறித்து தற்போது ஊரி இளைஞர் வழக்கறிஞர் அலுவலகம் தலைமையில் ஊரி கண்டோன் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிறிய விளம்பர இடைவேளையின் பின் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 8009. 10 ஆண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் 4 8640 ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் 55 210 16 50.
வியாழக்கிழமை பிற்பகல் A1 அதிவேக நெடுஞ்சாலையில் ஒரு கனரக வாகனம் விபத்தில் சிக்கியது. இந்த சம்பவம் காரணமாக பெருமளவு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதுடன் நெரிசல் வில் நகரம் வரை நீண்டதாகவும் போலீசார் தமது அறிக்கையில் தெரிவித்துள்ளனர். மாலை சுமார் 5:30 மணிக்கு பிறகு விபத்தில் சிக்கிய வாகனம் சாலையில் இருந்து அகற்றப்பட்டது. இதனால் கொஷாப் வெளியேறும் இடம் முதல் விபத்து நடந்த இடம் வரை சிக்கியிருந்த வாகனங்கள் படிப்படியாக நெடுஞ்சாலையை விட்டு வெளியேற முடிந்தது. ஆனால் மாலை நேரத்திலும் நிலைமை சீராகவில்லை. குறிப்பாக பியூரஸ்ட்ரிச் எனப்படும் பிரபலமான சாலை பகுதியில் 3 வழித்தடங்களிலும் வாகனங்கள் வரிசையாக நிற்க நீண்ட போக்குவரத்து நெரிசல் நீடித்தது. A1 நெடுஞ்சாலையின் பல இடங்களிலும் போக்குவரத்து மிக மெதுவாக நகர்ந்தமையால் பல நூறு ஓட்டுநர்கள் மணிக்கணக்கில் நெடுஞ்சாலையில் சிக்கி தவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் கூட்டாட்சி கேசினோ கண்காணிப்பு ஆணையகம் மற்றும் சூரிச் நகர போலீஸ் இணைந்து நடத்திய சிறப்பு நடவடிக்கையில் சட்டவிரோதமாக பண அடிப்படையிலான விளையாட்டுகள் நடத்திய சந்தேகத்தில் 2 இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. சோதனையின் போது 8 கணனிகள், பல மொபைல் போன்கள் மற்றும் சுமார் 10,000 சுவிஸ் பிராங்க் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த கணனிகள் அங்கீகாரமின்றி கேசினோ விளையாட்டுகளை நடத்த பயன்படுத்தி இருக்கலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். போலீஸ் சோதனை நடத்திய 2 இடங்களும் உள்ளக பாதை மூலம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருந்தன. சோதனை நேரத்தில் அந்த இடங்களுக்கு பொறுப்பான நபர் மற்றும் இன்னொருவர் அங்கிருந்தனர். இருவரிடமும் குற்றவியல் நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. சுவிஸ் கூட்டாட்சி கசினோ கண்காணிப்பு ஆணையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசு அனுமதியின்றி கசினோ விளையாட்டுகளை நடத்துதல், வழங்குதல் அல்லது ஏற்பாடு செய்தல் கடுமையான குற்றமாகும் என நினைவூட்டப்பட்டுள்ளது. சட்டப்படி இத்தகைய குற்றங்களுக்கு அதிகபட்சம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது அதிகளவு அபராதம் விதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஆரவ்ரோர் பகுதியில் உள்ள ஒரு பல்மாடி குடியிருப்பின் மேல்தள பல்கனியிலிருந்து 4 வயது சிறுவன் கீழே விழுந்து கடுமையாக காயமடைந்தார். இந்த சம்பவம் வியாழக்கிழமை மதியம் 2 மணியளவில் நடந்துள்ளது. உடனடியாக அழைக்கப்பட்ட மருத்துவ அவசர சேவை சிறுவனுக்கு முதலுதவி அளித்துள்ளது. பின்னர் அவர் ஹெலிகாப்டர் மூலம் சூரிச் குழந்தை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பல்கனியில் இருந்து விழுந்த இந்த விபத்தில் 4 வயது குழந்தை உயிர் பிழைத்தது கிட்டத்தட்ட ஒரு அதிசயம்தான் என்கின்றனர் மருத்துவமனை ஊழியர்கள். ஆர்காவ் மாநில போலீஸ் பேச்சாளர் பெர்னார்ட் கிராசர் ஊடகங்களுக்கு அளித்த தகவலின்படி சிறுவன் எந்த உயரத்தில் இருந்து எவ்வாறு விழுந்தார் என்பது தெளிவாக தெரியவில்லை என்றும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருவதாகவும் கூறினார். அரசு பிரதிநிதிகள் குடியிருப்புகள் மற்றும் உயர்மாடி வீடுகளில் வசிப்போர் தங்கள் சிறிய குழந்தைகளை எப்போதும் கவனிப்பில் வைத்திருக்க வேண்டும் என்றும் பல்கனி மற்றும் ஜன்னல்களில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்வது அவசியம் என்றும் நினைவூட்டியுள்ளனர். டெசினோ கேட்ரோ பகுதியில் உள்ள லாஸ்டாம்பா சிறைச்சாலையில் வியாழக்கிழமை காலை கைதிகளுக்கிடையே கடுமையான தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் 22 வயது அல்ஜீரிய கைதி கழுத்தில் காயமடைந்துள்ளார். காலை 11 மணி அளவில் 37 வயது துனிஷிய கைதி சிறை வளாகத்தில் இருந்தபோது 22 வயது அல்ஜீரிய கைதியை நோக்கி திடீரென தாக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர் கூர்மையான பொருளால் தாக்கப்பட்டு கழுத்தில் காயமடைந்தார் எனவும் போலீசாரின் தகவலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயம் தீவிரமானதாக இருந்தாலும் உயிருக்கு ஆபத்தில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. சம்பவம் நிகழ்ந்ததும் சிறை காவலர்கள் விரைவாக தலையிட்டு முதலுதவி செய்துள்ளனர். பின்னர் டிஷினோ மாநில போலீசும் லுகானோ நகர போலீசும் கூடுதல் ஆதரவாக சம்பவ இடத்திற்கு வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொண்டுள்ளனர். அவசர சிகிச்சை குழுவினர் காயமடைந்த கைதியை உடனடியாக அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதால் தற்போது அவரது உடல் நிலை மருத்துவர்களின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளது.
இந்த தாக்குதல் சம்பவத்திற்கான காரணங்கள் குறித்து போலீசார் விரிவான விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தை அடுத்து சிறை பாதுகாப்பு மற்றும் கைதிகளின் பாதுகாப்பு குறித்த கேள்விகள் மீண்டும் எழுந்துள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்கின்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.